அதில் நான் சக்கரவர்த்தியடா.
SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மற்றும் ஓடிய நாட்கள் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் முதல் படம் பணம். வெளியான தேதி இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ஐம்பத்தி இரண்டு. ஓடிய நாட்கள் எண்பத்தி நான்கு. இரண்டாவது மனோகரா. வெளியான தேதி மூன்று மூன்று ஐம்பத்தி நான்கு. ஓடிய நாட்கள் நூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்கள். மூன்று கள்வனின் காதலி. வெளியான தேதி பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஓடிய நாட்கள் எண்பத்தி மூன்று நாட்கள். நாலு ரங்கோன் ராதா. வெளியான தேதி ஒன்று பதினொன்று ஐம்பத்தி ஆறு. ஓடிய நாட்கள் எழுபத்தி ஒரு நாட்கள். ஐந்தாவதாக புதையல். வெளியான தேதி பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஓடிய நாட்கள் எண்பத்தி நான்கு நாட்கள். ஆறாவதாக சம்பூர்ண ராமாயணம். வெளியான தேதி பதினாலு நாலு ஐம்பத்தி எட்டு. ஓடிய நாட்கள் நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஏழாவதாக நான் சொல்லும் ரகசியம். வெளியான தேதி ஏழு மூணு ஐம்பத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் அறுபத்தி நான்கு. எட்டு அவள் யார். வெளியான தேதி முப்பது பத்து ஐம்பத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் முப்பத்தைந்து நாட்கள். ஒன்பதாவது திரைப்படம் குறவஞ்சி. வெளியான தேதி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஆறு நாட்கள். பத்தாவது திரைப்படம் பாவை விளக்கு. வெளியான தேதி பத்தொன்பது பத்து அறுபது. ஓடிய நாட்கள் ஐம்பத்தி எட்டு. பதினோராவது திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன். வெளியான தேதி ஏழு பதினொன்று அறுபத்தி ஒன்று. ஓடிய நாட்கள் அறுபத்தி எட்டு. பன்னிரெண்டாவது திரைப்படம் சித்தூர் ராணி பத்மினி. வெளியான தேதி ஒன்பது இரண்டு அறுபத்தி மூன்று. ஓடிய நாட்கள் இருபத்தி எட்டு. பதிமூன்றாவது திரைப்படம் நவராத்திரி. வெளியான தேதி மூன்று பதினொன்று அறுபத்தி நான்கு. ஓடிய நாட்கள் நூற்றி எட்டு நாட்கள். பதினாலாவது திரைப்படம் திருவிளையாடல். வெளியான தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஓடிய நாட்கள் நூற்றி அறுபத்தி ஏழு நாட்கள். பதினைந்தாவது திரைப்படம் மகாகவி காளிதாஸ். வெளியான தேதி பத்தொன்பது எட்டு அறுபத்தி ஆறு. ஓடிய நாட்கள் பதினைந்து. பதினாறாவது திரைப்படம் சரஸ்வதி சபதம். வெளியான தேதி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஓடிய நாட்கள் நூற்றி நான்கு நாட்கள். பதினேழாவது திரைப்படம் திருமால் பெருமை. வெளியான தேதி பதினாறு ரெண்டு அறுபத்தி எட்டு. ஓடிய நாட்கள் எழுபத்தி ஓரு நாட்கள். பதினெட்டாவது திரைப்படம் லட்சுமி கல்யாணம். வெளியான தேதி பதினஞ்சு பதினொன்று அறுபத்தி எட்டு. ஓடிய நாட்கள் அறுபது நாட்கள். பத்தொன்பதாவது திரைப்படம் குருதட்சணை. வெளியான தேதி பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் முப்பத்தி ஐந்து நாட்கள். இருபதாவது திரைப்படம் திருடன். வெளியான தேதி பத்து பத்து அறுபத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் நாற்பத்தி ஒன்பது நாட்கள்.
இருபத்தி ஓராவது திரைப்படம் வியட்நாம் வீடு. வெளியான தேதி பதினொன்று நாலு எழுபது. ஓடிய நாட்கள் தொண்ணூறு நாட்கள். இருபத்தி இரண்டாவது திரைப்படம் எங்கிருந்தோ வந்தான். வெளியான தேதி இருபத்தி ஒன்பது பத்து எழுபது. ஓடிய நாட்கள் நூறு நாட்கள். இருபத்தி மூன்றாவது திரைப்படம் தங்கைக்காக. வெளியான தேதி ஆறு இரண்டு எழுபத்தி ஒன்று. ஓடிய நாட்கள் நாற்பத்தி எட்டு. இருபத்தி நான்காவது திரைப்படம் குலமா குணமா. வெளியான தேதி இருபத்தி ஆறு மூணு எழுபத்தி ஒன்று. ஓடிய நாட்கள் நூறு. இருபத்தைந்தாவது திரைப்படம் சவாலே சமாளி. வெளியான தேதி மூணு ஏழு எழுபத்தி ஒன்று. ஓடிய நாட்கள் நூத்தி ஏழு நாட்கள். இருபத்தி ஆறாவது திரைப்படம் பாபு. வெளியான தேதி பதினெட்டு பத்து எழுபத்தி ஒன்று. ஓடிய நாட்கள் எண்பத்தி ஒன்பது நாட்கள். இருபத்தி ஏழாவது திரைப்படம் தர்மம் எங்கே. வெளியான தேதி பதினைந்து ஏழு எழுபத்தி இரண்டு. ஓடிய நாட்கள் நாற்பத்தி ஒன்பது நாட்கள். இருபத்தி எட்டு சிவகாமியின் செல்வன். வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்று எழுபத்தி நான்கு. ஓடிய நாட்கள் அறுபத்தி ஒன்பது நாட்கள். இருபத்தி ஒன்பது மனிதனும் தெய்வமாகலாம். வெளியான தேதி பதினொன்று ஒன்று எழுபத்தி ஐந்து. ஓடிய நாட்கள் நாற்பத்தி இரண்டு. முப்பதாவது திரைப்படம் வைரநெஞ்சம். வெளியான தேதி இரண்டு பதினொன்று எழுபத்தி அஞ்சு. ஓடிய நாட்கள் முப்பத்தி நான்கு. முப்பத்தி ஒன்று கவரிமான். வெளியான தேதி ஆறு நாலு எழுபத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் நாற்பத்தி ஒன்பது நாட்கள். முப்பத்தி இரண்டாவது திரைப்படம் நான் வாழ வைப்பேன். வெளியான தேதி பத்து எட்டு எழுபத்தி ஒன்பது. ஓடிய நாட்கள் எண்பத்தி நான்கு நாட்கள். முப்பத்தி மூன்றாவது திரைப்படம் ஊரும் உறவும். வெளியான தேதி பதினாலு பதினொன்று எண்பத்தி இரண்டு. ஓடிய நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள். முப்பத்தி நான்காவது திரைப்படம் ராஜரிஷி. வெளியான தேதி இருபது ஒன்பது எண்பத்தி அஞ்சு. ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஆறு நாட்கள். முப்பத்தைந்தாவது திரைப்படம் முதல் குரல். வெளியான தேதி பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. ஓடிய நாட்கள் பதிமூன்று நாட்கள். மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படங்கள் மூன்று. நூறு நாட்கள் முதல் நூத்தி ஐம்பது நாட்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் ஐந்து. பத்து வாரங்கள் முதல் பதினான்கு வாரங்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் எட்டு. ஐம்பது நாட்கள் முதல் அறுபத்தி ஒன்பது நாட்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் ஏழு. ஏழு வாரங்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் பனிரெண்டு. மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் புதிய திரைக்காவியங்கள் மட்டும் பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மகாகவி காளிதாஸ் மதுரையில் முதல் வெளியீட்டில் இரு அரங்குகளில் வெளியிடப்பட்டது. ஸ்ரீ லட்சுமி திரையரங்கில் நாற்பத்தி இரண்டு நாட்கள் வெற்றிகரமாக ஓடியது. ஸ்ரீதேவியில் பதினைந்து நாட்கள் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த நிலையில் ஏற்கனவே புக் செய்யப்பட்டிருந்த அடுத்த திரைப்படமான சரஸ்வதி சபதம் திரைக்காவியத்திற்கு வழிவிட்டது.
குலமா குணமா திரைப்படத்தின் நூறாவது நாள் அன்று மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சவாலே சமாளி வெளியானது. நூறாவது நாளன்று காலை ஸ்ரீதேவி திரையரங்கில் குலமா குணமா திரைக்காவியத்தின் வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. பின்னர் காலை ஒன்பதே கால் மணி காட்சியாக ஒரு காட்சி மட்டும் குலமா குணமா திரையிடப்பட்டது. அன்று மதியம் ஸ்ரீதேவியில் சவாலே சமாளி ரிலீஸ் ஆனது. அன்று மாலை மதுரை சின்ன கடை தெருவில் உள்ள ராதாகிருஷ்ணா கல்யாண மகாலில் குலமா குணமா நூறாவது நாள் விழா மிக சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றது. கோயில் மாநகரில் ஸ்ரீதேவி திரையரங்கில் விண்ணை இழக்கும் சாதனையை நிகழ்த்தி காட்டினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த அரங்கில் தொடர்ந்து நானூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் நடிகர் திலகத்தின் புதிய திரைக்காவியங்களே வெற்றி பவனி வந்தன. எங்கிருந்தோ வந்தால் நூறு நாட்கள், தங்கைக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், குலமா குணமா தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள், நூறாவது நாள் காலை காட்சி மட்டும், சவாலே சமாளி நூத்தி ஏழு நாட்கள், பாபு எண்பத்தி ஒன்பது நாட்கள். ஆக மொத்தம் தொடர்ச்சியாக நானூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மட்டுமே ஓடியது. ராஜரிஷி மதுரையில் முதல் வெளியீட்டில் இரு அரங்குகளில் திரையிடப்பட்டது. ஸ்ரீதேவி திரையரங்கில் ஐம்பத்தி ஆறு வெற்றி நாட்கள் மற்றும் சுந்தரம் திரையரங்கில் இருபத்தைந்து வெற்றி நாட்கள். ஸ்ரீதேவி திரையரங்கின் இட எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது இருக்கைகள் ஆகும்.